கனடாவின் கியூபெக்கின் பிரெஞ்சு மொழி கண்காணிப்பு அமைப்பு தன்னிடம் நியாயமற்ற முறையில் நடந்து கொண்டதாக மொன்றியல் முடித்திருத்தும் கடை உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். செயின்ட் லியோனார்டில் அமைந்துள்ள the corner shop முடித்திருத்தும் கடையில் மாட்டப்பட்டிருந்த அறிவிப்பு பலகை மற்றும் குறித்த கடையின் சமூக ஊடக பக்கங்களில் வெளியிடப்பட்ட ஆங்கில மொழி பதிவுகள் குறித்து பல எச்சரிக்கைகள் கடை உரிமையாளருக்கு அனுப்பப்பட்டது. ஜூலை இருபத்தொன்பதாம் திகதிக்குள் பிரெஞ்சு மொழி விதிகளுக்கு இணங்க தனது கடை அடையாளத்தை மாற்ற வேண்டும் என மாகாண அரசாங்கம் அவருக்கு கட்டளையிட்டுள்ளது. அப்படி இல்லையாயின் அவருக்கு முப்பதாயிரம் டாலர்கள் வரை அபராதம் விதிக்கப்படலாம். யாரோ ஒருவர் அந்த பலகை குறித்து பிரெஞ்சு மொழி கண்காணிப்பு அமைப்பிற்கு முறைப்பாடு அளித்துள்ளார். ஆறு மாதங்களுக்கு பின்னர் கண்காணிப்பு அமைப்பின் ஆய்வாளர்கள் முதலில் தனது கடைக்கு வந்ததாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தானிடும் ஆங்கில பதிவுகள் குறித்தும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இந்த நிலையில் தான் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்வதாகவும் கடுமையான விதிகளால் விரக்தி அடைந்துள்ளதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இதேவேளை மொழி பயன்பாடு குறித்த சர்ச்சை சமீப காலமாக விவாதத்தை தூண்டி வருகிறது. பல சிறு வணிக உரிமையாளர்கள் இது போன்ற அபராதங்களை கடந்த காலங்களில் எதிர்கொண்டு வருகின்றனர்.